Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டனுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 300 பாயிண்ட்டுக்கு மேலே டவுன் ஆயிருக்கிறாங்க, சரிங்களா? 300 ப்ளஸ் பாயிண்ட் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன்ல இருந்து, அதாவது ஹை நம்மளுக்கு ஓப்பன் அங்கே தான் இருக்கு, ஹையும் அதுதான். ஓகேங்களா? நம்மளுக்கு இன்னைக்கு ஓப்பனை வந்து என்ன செய்யலைங்க, மார்க்கெட் வந்து கிடக்கல. ஓகேங்களா? இன்னைக்கு ஓப்பனை வந்து மார்க்கெட் வந்து கிடக்கல. ஸோ ஓப்பன்லேருந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கீழே தான் வந்திருக்காங்க. நம்மளுக்கு ப்ளஸ் 300 பாயிண்ட் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு கீழே வந்துருக்காங்க. லாஸ்ட் 1 வீக்காவே நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட்டு நல்லா ஃபாலோ ஆனாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு மூமெண்டத்தோட ஃபாலோ ஆனாங்க. அதாவது நம்மளுக்கு ப்ரீமியத்தில் வந்து நல்ல ஒரு மூமெண்டம் அப்படின்றது கிடைச்சது. அதாவது ஒரு ஐவி வந்து அதிகமாக இருந்ததால, சரிங்களா, நம்மளுக்கு ஒரு மூமெண்டம் அப்படின்றது கிடைச்சது. நல்ல ஒரு ஆப்ஷன் பையர்ஸுக்கு வந்து ஒரு டைரக்ஷன்ல, அதாவது அவங்களோட டைரக்ஷன் கரெக்டான ஒரு டைரக்ஷன்ல போயிருந்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க மேக் பண்ணியிருப்பாங்க. சரி, ஓகே. ஸோ இதுல நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்ல நம்மளுக்கு ஓப்பன் ஆயிட்டு அந்த ஒரு 15 நிமிஷம் அந்த ஒரு இதுல மட்டும்தான் நம்மளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ப்ரீமியம் வந்து கொஞ்சம் ஒரு மூமெண்டம் வந்து இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு ஸ்லோ மார்க்கெட்டா போயிடுச்சு, சரிங்களா? ஒரு ஃபுல்லா ஒரு ஸ்லோ மார்க்கெட்டா போயிடுச்சு. நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல என்ன பண்ணாங்க, ஒரு மூமெண்டம் அப்படின்றது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கிரியேட் அப்படின்றது பண்ணியிருக்கிறாங்க, சரியா? ஸோ இந்த மூமெண்டத்தை நம்ம எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும், ஓகேவா? அதாவது நம்மளுக்கு இந்த மூமெண்டம் வந்து வரப்போகுது அப்படின்றத நம்ம எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்றத இந்த வீடியோல வந்து நம்ம தெளிவாக பார்க்க போறோம், சரிங்களா? அதாவது நம்ம ப்ரீமியம் வேல்யூ, ஓகேங்களா, ப்ரீமியத்தோட வேல்யூ வச்சு தான் என்ன செய்ய போறோம், இந்த மூமெண்டத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்க போறோம், ஓகேங்களா? அதாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு. ஓகே, ஸோ அதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல வந்து தெளிவாக பார்க்கலாம். ஸோ அதனால என்ன பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரியா? அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இன்னைக்கு லெவல்ஸ் எடுத்திருந்தோம் இல்லையா, நேற்று நம்ம என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அதுல வந்து மார்க்கெட் என்ன இருக்கு அப்படின்றதையும் நம்ம இதில் அனலைஸ் பண்ண போறோம். ஓகே, ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம என்ன செய்யுங்க, வீடியோவை முழுசா பாருங்க. சரி, ஓகே. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம நேற்று என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நம்ம நேற்று வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்ம 25,351 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,469 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,525 அப்படின்ற லெவலும் எடுத்திருந்தோம். அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,232 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,166 அப்படின்ற லெவலும் வந்து நம்ம என்ன செஞ்சிருந்தோங்க, எடுத்திருந்தோம், சரியா?
ஓகே, ஸோ இதில் நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,350 அந்த ரேஞ்ச் பக்கத்தில் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஓப்பன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதான் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் பக்கத்தில் என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் ஓப்பன் ஆயிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம எப்பவுமே என்ன பார்ப்போம் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் மார்க்கெட் மேலே இருக்கிறாங்களா இல்லை சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மார்க்கெட் கீழே இருக்கிறாங்களா அப்படின்றத பார்ப்போம். ஸோ நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மார்க்கெட் மேலே இருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட் அப் ட்ரெண்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சிந்தட்டிக் ஃபியூச்சர் கீழே இருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட் டவுன் ட்ரெண்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத நம்ம ரெகுலராக என்ன பண்ணுறோம், பார்த்துட்டு இருக்கோம். சரியா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மார்க்கெட் நம்மளுக்கு ஓப்பன் ஆனதுலேருந்து கீழே தான் வந்தாங்க. சரிங்களா? நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு பக்கத்தில் ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மார்க்கெட் கீழே வந்துட்டு அகைன் நம்மளுக்கு மேலே போனாங்க ஒரு புல் பேக்கு. பட் என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே போகல. அகைன் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, ஸ்லோவாக மார்க்கெட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா S1 வந்து நம்மளுக்கு பிரேக் பண்ணுறாங்க. சரிங்களா? S1 வந்து நம்மளுக்கு பிரேக் பண்ணோன்னா ஒரு மூமெண்டம் அந்த இடத்துல ஒரு சின்ன மூமெண்டம் வந்தது. ஸோ அகைன் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கேயே நின்றுட்டு S1க்கு மேலே வந்து என்ன செய்யலை, அவங்களால போக முடியல. சரிங்களா? S1 break பண்ணி அகைன் நம்மளுக்கு ரீட்ரேஸ்மெண்ட் அங்கேயே எடுத்துட்டு அங்கேயே இருந்து ஒரு ஃபால் ஆகிறாங்க. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய மூமெண்டம் அப்படின்றது வந்தது. ஸோ இதுல தான் நம்மளுக்கு ப்ரீமியமும் வந்து நல்லா வந்து கொடுத்துருந்தாங்க. இதுல தான் நம்மளுக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, ப்ரீமியம் அப்படின்றது நல்லா வந்து கிடைச்சது. சரி, இந்த இடத்துலலாம் ஒரு மூமெண்டம், அதாவது நம்மளுக்கு இங்கே இருந்து நம்மளுக்கு இங்கே வர வந்திருக்கிறாங்க அப்படின்றாலுமே நம்மளுக்கு என்ன செய்யல அப்படின்னா ப்ரீமியம் அப்படின்றது நம்மளுக்கு ஏறவே இல்லை. ப்ரீமியம் அப்படின்றது நம்மளுக்கு ஏறலை, நல்ல டிகே பண்ணியிருந்தாங்க இதுல. அதாவது இந்த மூமெண்டத்துல நல்ல ஒரு டிகே அப்படின்றது பண்ணிட்டாங்க. மார்க்கெட் ஓப்பன் ஆகி ஒரு 2 ஹவர்ஸ்லேயே நம்மளுக்கு ஒரு 25 பாயிண்ட் பக்கத்துல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கரைச்சி விட்டுட்டாங்க. சரியா? ஆனா நம்மளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ஒரு மூமெண்டத்துல அந்த ஒரு பாயிண்ட்ஸை வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு 15 பாயிண்ட் பக்கத்துல வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதை நம்ம இப்போ தெளிவாக வந்து பார்க்கலாம். அதுதான் நம்மளோட ப்ரீமியம் வேல்யூ அப்படின்றத சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அந்த ப்ரீமியம் வேல்யூ நம்மளுக்கு என்ன, எப்படி மாறுது அப்படின்றத பார்க்கணும். சரியா? இல்லை, இதை வந்து நான் ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருக்கேன். சரியா? இதை வந்து நீங்க பாருங்க, கண்டினியூவா வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இன்னைக்கு வந்து என்ன பண்ணுங்க, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம் அப்படின்றதையும் நான் அதில் தெளிவாக வந்து காட்டுறேன். ஸோ இது நீங்கள் மேனுவலாகவும் பார்க்க முடியும். அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்கோம். சரியா? இந்த OTT premium அப்படின்ற ஒரு இண்டிகேட்டர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து லிங்க் இருக்கு. அது மூலியமா நீங்க என்ன பண்ணிக்கலாம், இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சரியா? ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியல, இதை எப்படி வந்து என்னோட ஃபேவரட்ல ஆட் பண்றது தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க, மெசேஜும் பண்றீங்க. ஸோ இதுக்கான வீடியோ வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கு. சரியா? பிளேலிஸ்ட்ல இருக்கு, நீங்க அதுல போய் தாராளமா பார்க்கலாம். How to add favourite அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ அதை பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த இதை வந்து ப்ராசஸ் பண்ணுங்க. சரி. ஸோ இப்போ ப்ரீமியம் பார்த்துடலாம். ப்ரீமியம் பார்த்துட்டு இந்த ப்ரீமியத்தை வச்சு தான் நம்ம பண்ணணும். அதையும் நான் எப்படி அப்படின்றத நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக். இங்கேருந்து நம்ம இங்கே வர என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து 50 பாயிண்ட் ஐடிஎம், 50 பாயிண்ட் ஓடிஎம் அந்த மாதிரி ஆகி நம்மளுக்கு 100 பாயிண்ட் ஐடிஎம் அந்த மாதிரி ஆறாங்க. சரியா? யாரு? இந்த 25,300 அப்படின்ற புட் ஆப்ஷன் அண்ட் 25,300 அப்படின்ற கால் ஆப்ஷன். சரிங்களா? ஒரு ஏடிஎம்ல இருந்தால் என்ன செய்வாங்க, ஒரு ஐடிஎம் ஆகிறதா இருந்தாலும் சரி ஓடிஎம் ஆகிறதா இருந்தாலும் சரி என்ன செய்வாங்க, ஏடிஎம்ல இருந்தால் பிரிஞ்சு போகணும். ஓகேவா? ஸோ அதனால நம்ம என்ன செய்யணுங்க, அது ஏடிஎம் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம இதுக்காண்டி தான் பார்க்குறோம். ஓகேங்களா? ஏன்னா ஏடிஎம்ல இருந்தால் என்ன பண்ணணுங்க, ஒருத்தங்க ஐடிஎம் ஆகிறதா இருந்தாலும் சரி ஓடிஎம் ஆகிறதா இருந்தாலும் சரி ஏடிஎம்ல இருந்து தான் ஆகணும். ஓகே, ஸோ அதனால தான் நம்ம ஏடிஎம் அப்படின்றத நம்ம எடுக்கிறோம் டெய்லி. சரியா? ஓகே, ஸோ இதில் நம்ம நேற்று என்ன லெவல்ஸ் எடுத்திருந்தோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஸோ இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து நம்ம 118 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 174 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 217 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 261 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 79 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 59 அப்படின்ற லெவலும், S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 39 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். சரியா? இதில் நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்ன அப்படின்னா 144.97 அப்படின்ற லெவல்ஸ் வந்து நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். சரியா? ஓகே ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பேருமே வந்து என்ன பண்றாங்க, மீட் பண்றாங்க. சரிங்களா? நம்மளுக்கு ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, மீட் பண்றாங்க. ஸோ கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலேயும், புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலுக்கு கீழேயும் வந்திருக்கிறாங்க. சரிங்களா? கால் ஆப்ஷன் மிட் லெவலுக்கு மேலேயும், புட் ஆப்ஷன் மிட் லெவலுக்கு கீழேயும் வந்திருக்கிறாங்க. நம்மளுக்கு மேலே இருந்தாலுமே நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு லெவல் வரைக்கும் தான் போறாங்க. ஆனால் அதுக்கு மேலே போக முடியல. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்பாட் வந்து சிந்தட்டிக் ஃபீச்சருக்கு மேலே வந்து என்ன செய்யல, போகல. ஓகேங்களா? ஸ்பாட் வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபீச்சருக்கு மேலே வந்து போகல. ஸோ ஸ்பாட் நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபீச்சருக்கு மேலே இருந்திருந்தாங்கன்னா, மேலே இருந்து நம்மளுக்கு இதே மாதிரி கால் ஆப்ஷனும் நம்மளுக்கு இந்த மிட் லெவலுக்கு மேலே இருந்திருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷனுக்கு போறதுக்கான வாய்ப்பு நல்லா கொஞ்சம் இருந்திருக்கும். பட் ஆனால் என்ன செய்யலைங்க, நம்மளுக்கு ஸ்பாட்ல வந்து சிந்தட்டிக் ஃபீச்சருக்கு கீழே தான் வந்துருக்காங்க. சிந்தட்டிக் ஃபீச்சருக்கு மேலே வந்து ஸ்பாட்டெல்லாம் போக முடியல. சரிங்களா? ஸோ அங்கிருந்து என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு ரிவர்சல் அப்படின்றது தான் கொடுத்தாங்க. சரியா? ஸோ அதனால தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு கரெக்டா கீழே வந்து விழுந்துட்டாங்க. யாரு? கால் ஆப்ஷன். ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேலதான் நிக்கிறாங்க. எதுக்கு மேலதான் நம்மளுக்கு இந்த 97 அப்படின்ற லெவலுக்கு மேலதான் என்ன செய்றாங்க, நம்மளுக்கு நிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு சைடு வேஸ் மார்க்கெட்டா வந்து என்ன செஞ்சிருச்சு, இந்த டயத்துல வந்து போயிடுச்சு. ஓகேங்களா? சைடு வேஸ் மார்க்கெட்டா நம்மளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த டயத்துல வந்து கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு பிரீமியம் அப்படின்றத நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளவு இருந்தாங்க, நம்மளுக்கு இந்த சைடு வேஸ்ல நம்மளுக்கு எந்த அளவுக்கு கரைச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா?
ஸோ அதுக்கு அடுத்து நம்மளுக்கு இந்த இடத்துல கரெக்டாக ஒரு 11:30. ஸோ 11:30க்கு வந்து மீட் பண்றாங்க. மீட் பண்ணிட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டு பேரும் கால் ஆப்ஷன், சரிங்களா? கால் ஆப்ஷன் வந்து இந்த லெவலுக்கு கீழே வரல. இந்த லெவலுக்கு கீழே அப்படின்னா 97 அப்படின்ற லெவலுக்கு வந்து நம்மளுக்கு கீழே வரவே இல்லை. ஸோ இந்த 11:30க்கு தான் என்ன பண்றாங்க அப்படின்னா அதை பிரேக் பண்ணி கீழே வராங்க, சரியா? ஸோ 11:30க்கு தான் என்ன செய்யறாங்க, அந்த லெவலை பிரேக் பண்ணி நம்மளுக்கு கீழே வர ஆரம்பிச்சிட்டாங்க call option. Okay, so call option நம்மளுக்கு அதை பிரேக் பண்ணி கீழே வராங்க. அதே மாதிரி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு மிட் லெவலை வந்து இதுக்கு முன்னாடி பிரேக் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பிரேக் பண்ணி க்ளோஸ் அப்படின்றது கொடுக்கல. ஸோ நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மிட் லெவலையும் பிரேக் பண்ணி நம்மளுக்கு புட் ஆப்ஷன் அப்படின்றது க்ளோஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, சரியா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் எங்க போறாங்க அப்படின்னா கரெக்டாக S1ல நம்மளுக்கு வந்து நிற்கிறாங்க மார்க்கெட்டு. ஸோ இவங்க S1க்கு மேலே வந்தா இவங்க அதே மாதிரி இவங்க கால் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு S1க்கு மேலே வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன செய்யணும் அப்படின்னா மிட் லெவலுக்கு கீழே வந்தாதான் கால் ஆப்ஷன் ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ். பட் ஆனால் இங்கே நடக்கல, சரிங்களா? அதை நீங்க கவனிக்கணும். ஸோ நம்மளுக்கு மேலே போயிட்டு என்ன பண்றாங்க, ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் மாதிரி எடுத்துட்டு நம்மளுக்கு என்ன பண்றாங்க, மிட் லெவல் வராங்க. ஸோ மிட் லெவலுக்கு கீழே வந்து இவங்க நிலை பெறல, சரியா? புட் ஆப்ஷன் வந்து நிலை பெறல. புட் ஆப்ஷன் தான் இங்கே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு என்ன பண்றாங்க, இங்க இருந்து ரிவர்சல் கொடுக்குறாங்க. ரிவர்சல் எங்க வரைக்கும் போயிருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டா R3 வரைக்கும் போயிருக்கிறாங்க, சரியா? R3 வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, மார்க்கெட் இன்னைக்கு போயிருக்கிறாங்க. நல்ல ஒரு மூமெண்டம், சரியா? அதாவது 118ல இருந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 261 அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, இன்னைக்கு டிராவல் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. சாரி, 118ல 97ல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு இந்த இடத்துல தான் சப்போர்ட் அப்படின்றது எடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா மேலே அப்படின்றது போயிருக்கிறாங்க. சரி, இந்த மூவ்மெண்ட்டை தான் நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, மூவ்மெண்டம் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்றது. அதாவது நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து சைடுவேஸ் மார்க்கெட்டா வந்து போயிருக்கிறாங்க. சைடுவேஸ் மார்க்கெட்டா இருந்தாலுமே இந்த மூவ்மெண்டம் வர்றதை நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். ஓகே, ஸோ அதை எப்படி வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுதான் நம்ம வந்து ப்ரீமியம் வந்து எப்படி மாறுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இதுல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இப்போ இது வந்து ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக், சரிங்களா? ஸோ இதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு ப்ரீமியத்தையும் நம்ம ஆட் பண்ணி ஆவரேஜ் பண்ணோம் அப்படின்னா ஒரு வேல்யூ அப்படின்றது கிடைக்கும், சரிங்களா? ஸோ இப்போ இந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 9:30க்கு இவங்க என்ன க்ளோசிங்ல இருக்கிறாங்க, இவங்க என்ன க்ளோசிங்ல இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட க்ளோசிங் வேல்யூ அப்படின்றது ஒன்று கிடைக்கும் இல்லையா? அந்த 35, அதே மாதிரி 135, 140, 104, 101 அப்படின்ற மாதிரி பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி க்ளோசிங் வேல்யூ நீங்க எடுத்து ஆட் பண்ணி அதை டிவைடட் பை 2 போட்டீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வேல்யூ அப்படின்றது வரும், சரியா? அதுதான் நம்மளுக்கு ப்ரீமியத்தோட வேல்யூ, சரியா? அதுதான் நம்மளுக்கு ப்ரீமியத்தோட வேல்யூ, ஓகேங்களா? ஸோ அந்த வேல்யூ நம்மளுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா படிப்படியா குறையணும். என்ன செய்யணும்?
படிப்படியாக குறைய வேண்டும். சரிங்களா? ஏன்னா அது ஏடிஎம் ஸ்ட்ரைக்கோட வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நம்மளுக்கு என்ன செய்யணுங்க, படிப்படியாக நம்மளுக்கு குறையணும். ஓகேங்களா? அதாவது நம்மளுக்கு இப்போ எக்ஸ்பைரி டே வந்து ஒரு 2 நாள் ஒரு 5 நாள் இருக்குன்னு வைங்களேன். ஒரு 5 நாள் இருக்குது. சரியா? எக்ஸ்பைரி டேக்கு நம்மளுக்கு 5 நாள் இருக்குது. ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக் அப்படின்னு நம்மளுக்கு என்ன ஆகணும் அப்படின்னா அந்த 5 நாளுக்கு அப்புறம் 0 அப்படின்றது நம்மளுக்கு என்ன செய்யணும், ஆகணும். ஓகேங்களா? ஸோ அது இப்போ இந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக இருக்கிற இந்த ஸ்ட்ரைக்கு நம்மளுக்கு என்ன வேல்யூ இருக்கு, அது நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்ட்ரைக் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். சரியா? ஏடிஎம் அப்படின்றது ஒன்று தான். இந்த ஸ்ட்ரைக்கு தான் வந்து என்ன செய்யும், ஸ்ட்ரைக்கோட நம்பர்ஸ் தான் மாறுமே தவிர ஏடிஎம் அப்படின்றது ஒன்று தான். சரிங்களா? ஏன்னா அகைன் அகைன் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, சேம் ஸ்ட்ரைக் வந்து எந்தெந்த ஸ்ட்ரைக்லாம் சேம் ஸ்ட்ரைக் வந்து மீட் பண்றாங்களோ அவங்க தான் நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக். ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்கள மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கால்குலேட் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம அவங்கள்ட்ட மட்டும்தான் என்ன இருக்கு, டைம் வேல்யூ ஃபுல்லாக ரொம்ப அதிகமாக இருக்கிற டைம் வேல்யூ அவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு. சரியா? ஸோ அப்போ அவங்களோட வேல்யூ என்ன, அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு நம்ம கவனிச்சாலே போதும், நம்மளுக்கு மார்க்கெட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றது தெளிவா வந்து என்ன செய்யும், நம்மளுக்கு தெரியும். ஓகே, ஸோ அதை தான் நம்ம வந்து தெளிவாக வந்து கவனிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுல நம்மளுக்கு தெளிவாக காட்டுறேனே. ஸோ இதை ஆஃப் பண்ணிக்கிறேன் இண்டிகேட்டரை. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து புட் ஆப்ஷனோட வேல்யூ. சரிங்களா? இது மேலே இருக்கிறது நம்மளுக்கு கால் ஆப்ஷனோட வேல்யூ. ஓகேங்களா? மேலே இருக்கிறது நம்மளுக்கு கால் ஆப்ஷனோட வேல்யூ, கீழே இருக்கிறது புட் ஆப்ஷனோட வேல்யூ. மேலே இருக்கிறது இந்த லாஸ்ட் வந்து க்ளோசிங். ஓகேங்களா? லாஸ்ட் இருக்கிறது வந்து க்ளோசிங், அதாவது இந்த 5 மினிட் கேண்டிலோட க்ளோசிங் அப்படின்னு இது. சரிங்களா? இந்த 5 மினிட் கேண்டிலோட க்ளோசிங் தான் இங்கே வந்து என்ன செய்யுது, காட்டுது. சரி, அதே மாதிரி தான் இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த க்ளோசிங். ஓகே, இந்த க்ளோசிங் தான் நம்மளுக்கு இங்கே வருது. ஓகேங்களா? இந்த லாஸ்ட்ல இருக்கிறது தான் க்ளோசிங். ஓகே, ஸோ இப்போ நம்மளுக்கு உதாரணத்துக்கு இந்த 9:30, இந்த 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ல வந்து 139.55 அப்படின்னு இருக்கிறாங்க. புட் ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 101.45 அப்படின்னு இருக்கிறாங்க. சரியா? இதுதான் வந்து நம்மளுக்கு வேல்யூ. 139 101 அப்படின்னு நம்ம ரவுண்டா எடுத்துப்போம். சரிங்களா? 139 139 101 அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதுல எவ்வளவு வருது, 240 அப்படின்னு வருது. சரிங்களா? அப்ப இந்த 240 நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா டிவைடட் பை 2 போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும், 120 அப்படின்னு வரும். சரிங்களா? அப்ப அந்த 120 தான் நம்மளுக்கு என்னதுங்க, ஏடிஎம்மோட பிரீமியம் வேல்யூ. சரிங்களா? ஏடிஎம்மோட பிரீமியம் வேல்யூ. ஓகே, இதுதான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராடலாக வந்து பண்ணுவாங்க. ஸோ ஸ்ட்ராடல் நம்மளுக்கு இது வந்து பிரேக் ஈவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு ஒரு பிரேக் ஈவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரேக் ஈவன் வந்து நம்மளுக்கு மாறக்கூடாது, அதாவது நம்மளுக்கு ஹையரா போகக்கூடாது. ஹையரா போச்சு அப்படின்னா நம்மளுக்கு என்ன செய்வீங்க, ப்ரீமியம் அதிகமாகுது. அப்போ நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து ஒரு பதட்டம் அப்படின்றது வருது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதை வந்து நம்மளுக்கு இந்த 120 இருக்காங்க இல்லையா, இந்த 120க்கு அதிகமாக வந்து என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஓகேவா? ஸோ இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா அந்த 120 அப்படின்றத நாங்கள் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நம்ம இப்போ அந்த 120 அப்படின்றத மார்க் பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இந்த இடத்துல இங்கே பார்ப்போம், வேல்யூ வந்து மாறி இருக்கிறாங்க, கூடி இருக்கிறாங்களா குறைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்றத பார்ப்போம். கரெக்டாக வந்து 10:40, சரி 10:30 மணிக்கே பார்ப்போம். சரிங்களா? நம்ம கரெக்டாக 1 hour கழிச்சு நம்ம பார்த்துருக்கோம். 10:30 மணிக்கு நம்மளுக்கு என்ன வேல்யூ இருக்கிறாங்க அப்படின்றத பாருங்க. நம்மளுக்கு கால் ஆப்ஷன் 129, அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 92 அப்படின்னு இருக்கிறாங்க. சரிங்களா? கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 129, புட் ஆப்ஷன் நம்மளுக்கு 92 அப்படின்னு இருக்கிறாங்க. ஓகே, நம்மளுக்கு கால் ஆப்ஷன் வந்து 129, புட் ஆப்ஷன் நம்மளுக்கு 92. ஓகேங்களா? ஸோ இது நம்மளுக்கு 221 அப்படின்னு வருது. ஸோ இதை வந்து நம்மளுக்கு டிவைடட் பை 2 போட்டோம் அப்படின்னா 110 அப்படின்ற வேல்யூ வந்து வருது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா கரெக்டா இந்த 9:30ல இருந்து இந்த 10:30க்குள்ள நம்மளுக்கு 10 பாயிண்ட் அப்படின்றது காணாம போயிட்டு. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிகே அப்படின்றது பண்ணியிருக்கிறாங்க. சரியா? ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ண போறோம், எல்லாத்தையுமே வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட். ஓகே, ஸோ இது நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, 10 பாயிண்ட் குறைஞ்சிருக்காங்க. அதே இது நம்மளுக்கு 10 பாயிண்ட் கூடி இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு அப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஸோ அப்போ நம்மளுக்கு மார்க்கெட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் நம்ம இதில் தெளிவாக வந்து பார்க்கணும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு ஒரு பதட்டத்துல மார்க்கெட் வந்து இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து ஒரு ஹை வாலட்டிலிட்டி கூட என்ன செய்யும், வரும். அதான் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஒரே டைரக்ஷன்ல பிச்சுட்டு பறக்கும். சரியா? ஸோ அந்த மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். ஓகேங்களா? சரி, அந்த மாதிரியும் வரும். ஒரே டைரக்ஷன்ல இப்படி போகும், அதாவது நம்மளுக்கு செங்குத்தா இப்படி போகும் இல்லையா? ஸோ இப்படியே போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சரியா? அதாவது நம்மளுக்கு இங்கேயும் நல்ல ஒரு 200 பாயிண்ட் கொடுத்துட்டு சடனா வந்து ஒரு 300 பாயிண்ட் இறக்கி விட்டுருவாங்க, அந்த மாதிரியும் நடக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு அந்த ஹை வாலட்டிலிட்டியில அதனால தான் எல்லாரும் கேர்ஃபுல்லா சேஃபா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரியா? ஸோ அதனால அதை கவனமா நீங்க கவனிச்சுக்கணும். ஓகே, ஸோ நம்ம வந்து பிரீமியத்தின் அடிப்படையில் கரெக்டாக நம்ம ஒரு இதை பார்த்துட்டு நம்ம போனோம் அப்படின்னா அதில் கரெக்டாக வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? சரி, ஸோ இப்போ நம்ம இதை பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இதே கான்செப்ட் தான் நம்மளுக்கு நம்மளோட இண்டிகேட்டர்ல வந்து கொண்டு வந்திருக்கோம். சரியா? இதே கான்செப்ட் தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்மளோட இண்டிகேட்டர்ல வந்து கொண்டு வந்திருக்கோம்.
ஸோ அந்த இண்டிகேட்டர் தான் நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட டெலிகிராம் குரூப்ல இருக்கு, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த 5 மினிட் வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த 5 மினிட் இது மட்டும் தான் காட்டும். இதில் நீங்கள் அந்த இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 1 மினிட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கணும். சரிங்களா? 1 மினிட்டுக்கு மாற்றினீங்கன்னா தான் நம்மளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா அந்த இதில் உள்ள அதில் மாறக்கூடிய அந்த வேல்யூ அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரியா? 1 மினிட்ல நீங்கள் மாற்றினாதான் நம்மளுக்கு அந்த வேல்யூ இருக்கு பார்த்தீங்களா, அது மாறும். சரியா? ஸோ அந்த மாறுறது வந்து உங்களுக்கு இமிடியேட்டாவே வந்து என்ன செய்ய முடியும், உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ இதில் பாருங்க உங்களுக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனது. சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனது. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 112 அந்த ரேஞ்ச் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இருந்திருக்காங்க. ஸோ க்ளோசிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 118 வந்து ஆயிடுச்சு. அது 118 வந்து என்ன செஞ்சிருச்சு, ஆயிடுச்சு க்ளோசிங்ல. ஓகேங்களா? நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்ததுக்கு அப்புறமா 118 அப்படின்றது வந்து வந்துட்டாங்க. சரியா? ஸோ இன்னைக்கு காலையில ஓப்பன் ஆனது அப்படின்னு பார்க்கும் பொழுது எவ்வளோ இருந்திருக்காங்க அப்படின்னு பாருங்க. ப்ரீமியம் நம்மளுக்கு காலையில வந்து கிட்டத்தட்ட 125 அப்படின்ற ப்ரீமியம் வந்து இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது 9:20க்கு நல்லா பார்த்துக்கோங்க. 9:20க்கு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 125 அப்படின்ற ஒரு வேல்யூ அப்படின்றது வந்திருக்கு இதுல. ஓகேங்களா? 125 அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து 9:20க்கு வந்து வந்திருக்கு. சரியா? அதுல டைமும் வந்து பிரிண்ட் ஆயிடும். ஸோ இவங்க வந்து நம்மளுக்கு என்ன செய்யக்கூடாது, கூடக்கூடாது, குறையணும். சரிங்களா? குறைஞ்சாதான் நம்மளுக்கு என்னதுங்க, நம்மளுக்கு டிகே அப்படின்றது எவ்ரிடே வந்து நடக்கணும். நடந்தாதான் நம்மளுக்கு எக்ஸ்பிரி டே அன்னைக்கு 0 அப்படின்றது ஏடிஎம் ஸ்ட்ரைக்கால ஆக முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 125, 119, 117, 120, 115 அந்த மாதிரி என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு குறைஞ்சிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? நம்மளுக்கு ப்ரீமியம் என்ன செய்றாங்க, குறைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இங்க 117 அப்படின்னு 118 அப்படின்னு நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 120 அப்படின்னு வந்துட்டாங்க. ஸோ 120 அப்படின்றது அடுத்து என்ன பண்ணிருக்கு, 115 அதாவது நம்மளுக்கு குறைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. சரியா? கூடல. ஓகே. ஸோ அப்போ இதுதான் நம்ம வந்து என்ன செய்யணுங்க, கவனிக்கணும். ஸோ இதை நீங்க முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று வந்து நம்மளுக்கு என்ன இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக 140, 130, 120, 112 அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மார்க்கெட்டு குறைஞ்சிருக்கிறாங்க. ப்ரீமியம் என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு குறைஞ்சிருக்கிறாங்க. சரி, அந்த மாதிரி குறையணும், கூடக்கூடாது. சரிங்களா? நம்மளுக்கு அதனால தான் நேற்று வந்து இது வந்து ஆயிருக்காங்க டிகே அப்படின்றது பண்ணி நம்மளுக்கு ஒரு 30 பாயிண்ட் கிட்ட நம்மளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு 35 பாயிண்ட் பக்கத்துல நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நேற்று வந்து டிகே அப்படின்றது பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? ஏடிஎம் ஸ்டேட்ல. அதே இது முந்தானத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் தான் டிகே அப்படின்றதா இருந்தது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல வால்டிலிட்டி இருந்தது முந்தானத்து. சரியா? ஸோ அதனால ஸோ அதையும் நீங்கள் வந்து கவனிக்கணும். சரி.
ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட்ல இருந்தது இல்லையா? நம்ம மார்க்கெட் வந்து ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட்ல இருந்தது. எப்போ வரைக்கும்? கரெக்டாக ஒரு 11:30 வரைக்கும். 11:30 வரைக்கும் என்ன செஞ்சாங்க, ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட்ல வந்து மார்க்கெட் அப்படின்றது இருந்தாங்க இல்லையா? நம்மளுக்கு 125ல இருந்து 101 அப்படின்ற வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. சரியா? 101 அப்படின்ற லெவல் வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, வந்திருக்கிறாங்க. எப்போ 11:30க்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு லேபிள் வந்து கிரியேட் ஆயிருக்கும். சரிங்களா? ஆல்ரெடி நீங்க இந்த இண்டிகேட்டர் வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்க. சரியா? இதுல வந்து நம்மளுக்கு 11:30க்கு என்ன பண்ணியிருக்காங்க, 101.98, அதாவது 98 அப்படின்ற ஒரு வேல்யூல வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா மீட் பண்ணி நம்மளுக்கு ப்ரீமியம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு 101ல இருந்து இங்கே நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 105 ரூபாய்க்கு மேலே வந்து வந்துட்டாங்க. சரியா? ஒரு 12:20க்குலாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 105 ரூபாய்க்கு மேலே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வந்திருக்கிறாங்க. அதான் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 பாயிண்ட் பக்கத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூடி இருக்கு. சரியா? ஒரு 4 பாயிண்ட் பக்கத்துல கூடி இருக்கு. அதான் நம்மளுக்கு இந்த ஒரு சின்ன மூவ்மெண்டம் அப்படின்றது வந்தது இல்லையா? ஸோ அதனால நம்மளுக்கு வந்து கூடியிருக்காங்க. இங்கேயே வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு சிக்னல் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. அதான் நம்மளுக்கு 4 பாயிண்ட்டுக்கு மேல வந்து கூடி இருக்கு. ஒரு 2 பாயிண்ட் 1 பாயிண்ட் அப்படின்றது நம்மளுக்கு வித்தியாசம் இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஒரு 4 பாயிண்ட் அப்படின்றது வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இதுலயே வந்து கூடி இருக்கிறாங்க. இதுலயே வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு சிக்னல் அப்படின்றது கொடுத்துட்டாங்க. சரியா? ஸோ அடுத்து நம்மளுக்கு என்ன ஆகணும், இந்த 105 அப்படின்னு இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ இதுல இருந்து குறைஞ்சது அப்படின்னா இதுக்கு அப்புறம் நம்மளுக்கு மார்க்கெட்டு இந்த வேல்யூல இருந்து கூடக்கூடாது. சரிங்களா? அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு 105 ரூபாயில இருந்து ரெண்டாவது குறைய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த குறைஞ்சிக்கிட்டே வராங்க இல்லையா? ஸோ அந்த வேல்யூல இருந்து ரெண்டாவது கூடக்கூடாது. சரியா? அதாவது இப்போ நம்மளுக்கு இப்போ 105, 102, 103, சரிங்களா, அப்படி 101, அப்புறம் 99 அந்த மாதிரி வராங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டே இருக்கும்போது நம்மளுக்கு சடனாக வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ப்ரீமியம் கூடக்கூடாது. ப்ரீமியம் கூடுச்சு அப்படின்னா ஸோ அந்த டைரக்ஷன் வந்து இன்னும் கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். சரியா? அந்த டைரக்ஷன் இன்னும் கொஞ்சம் கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதே மாதிரி நம்ம இதை மட்டுமே பார்க்கக்கூடாது, இதுல ஜாயின் பண்ணி நம்ம ப்ரீமியத்தையும் பார்க்கணும். ப்ரீமியத்துல என்ன நடக்குது, சரியா? ஸோ நம்ம அங்கே வந்து நம்மளோட வேல்யூலாம் இருக்கு. ஸோ அந்த வேல்யூஸ்லாம் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து கிராஸ் பண்றாங்களா, யார் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இதெல்லாமே மெர்ஜ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஐடியா வந்து என்ன செய்யும், ஆப்ஷன்ல வந்து கிடைக்கும். சரியா? ஸோ அதுக்காண்டி தான் இது நம்ம வந்து என்ன செய்யறோம் சொல்றோம். ஸோ இப்போ நம்மளுக்கு இங்க இருந்து குறைஞ்சிட்டு வந்தது இங்கே 99. அப்புறம் சடனாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,200ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ரீமியம் வந்து கூட்டிட்டாங்க. அதாவது 101 அப்படின்ற வேல்யூ வந்து வந்துட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மார்க்கெட் நல்ல ஒரு டவுன்ஃபால் வந்து கொடுத்து என்ன பண்ணாங்க, கீழே வந்து இறங்கினாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட்டுக்கு மேலே வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு கீழே வந்து இறங்கிட்டாங்க. சரியா? அதாவது நம்மளுக்கு இந்த இது வந்ததுக்கு அப்புறமா. ஓகே, ஸோ அடுத்து பாருங்க, நம்மளுக்கு ப்ரீமியம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா 113க்கு போயிடுச்சு. 113க்கு வந்து என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க. அதாவது நம்மளுக்கு வேல்யூ அப்படி என்ன ஆயிருக்கு அப்படின்னா கூடிருச்சு, அதிகமாக வந்து ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரியா? ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, இங்க ஒரு சைடு வேஸா போயிட்டு இங்க இருந்து நம்மளுக்கு கரைக்கிறாங்க. இந்த 113, 111, 110 அப்படின்றது என்ன பண்றாங்க, கரைச்சிட்டே வராங்க. அதனால தான் நம்மளுக்கு இதுக்கு அடுத்து வந்து மார்க்கெட் வந்து ஒரு சைடு வேஸ்ல போயிடுச்சு. ஓகேங்களா? சைடு வேஸ்ல போனதுக்கான காரணம் இதுதான். நம்மளுக்கு ஒவ்வொரு தடையும் நம்மளுக்கு பிரீமியம் வந்து கூடும்போது அந்த சைடு வேஸ் போயிட்டு அந்த சைடு வேஸ் போறாங்க இல்லையா, அந்த சைடு வேஸ் போகும்போது பிரீமியம் வந்து குறையணும். குறைஞ்சிட்டே இருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு அதே லெவலில் மார்க்கெட் இருக்கும். ஸோ அங்கேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அங்கேருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா ரிவர்சல் ஆகாம அதே டைரக்ஷன்லேயே போருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அதே டைரக்ஷன்லேயே வந்து பிரீமியமும் நம்மளுக்கு கூடுது அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் என்ன கன்ஃபர்மேஷன் அந்த டைரக்ஷன்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரியா? நம்மளுக்கு அந்த டைரக்ஷன்ல போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை நீங்க வந்து தெளிவா வந்து மார்க்கெட்ல கவனிக்கணும். கவனிச்சிங்கன்னா தான் புரியும். சரிங்களா? இதை வந்து நம்ம பிரீமியத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரிசல்ட்டு பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. சரியா? ஸோ அதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. ஸோ இந்த இண்டிகேட்டரை மறக்காம வந்து என்ன செய்யுங்க, யூஸ் பண்ணுங்க. சரியா? இந்த இண்டிகேட்டர்லேருந்து நம்மளுக்கு நிறைய வந்து குழு வந்து கிடைக்கும். சரியா? ஸோ அதை நீங்கள் வந்து ரெகுலராக வந்து வாட்ச் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, இதில் வந்து நீங்கள் வந்து இதையும் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், எங்கே நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் இருக்கு அப்படின்றதையும் இதில் வந்து என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இதில் கரெக்டாக வந்து மாறும். ஏடிஎம் ஸ்ட்ரைக் நம்மளுக்கு எங்கெல்லாம் இருக்கோ அதுதான் இது வந்து கரெக்டாக ட்ராக் பண்ணி எடுக்கும். நம்மளுக்கு வந்து 25,200ல இருக்கு, இங்கே வந்து 25,100ல இருக்கு, இங்கே வந்து 25,250ல இருக்கு. ஸோ இது வந்து கரெக்டாக வந்து என்ன பண்ணும், நம்மளுக்கு இந்த இண்டிகேட்டர் ட்ராக் பண்ணி எடுத்து கொடுத்துரும். மார்க்கெட் எங்கே இருக்கோ அதை வந்து இது ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக எடுக்காது. நம்மளுக்கு வந்து ATM strike, real ATM strike எங்க இருக்கு அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர். சரிங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் எங்க இருக்கோ அதுதான் நம்மளுக்கு ரியல் ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக இருக்கும். சரிங்களா? ஸோ அதோட வேல்யூ தான் நம்மளுக்கு வந்து என்ன பண்றாங்க, ப்ரீமியம்க்குலாம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை வச்சு தான் நம்மளுக்கு என்ன பண்ணுது, ஆப்ஷன்ன்றது நம்மளுக்கு ஒரு கால்குலேஷன் ரன் ஆயிட்டு இருக்கு. சரியா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், இது வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை ஃபுல்லாக ட்ராக் பண்ணி நம்மளுக்கு எடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து என்ன செய்யுங்க, மறக்காம யூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து இன்னும் டீட்டெயில்டாக வந்து நான் வந்து ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வந்து பார்க்கல அப்படின்னா மறக்காம பாருங்க. அதான் நம்மளுக்கு டிகே அப்ரிசியேஷன் அப்படின்றத பற்றி நான் தெளிவாக வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். சரியா? அந்த வீடியோ வந்து நம்மளோட பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஸோ பார்க்காதவங்க மறக்காம அதையும் வந்து பாருங்க. சரியா? ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் புது புது கண்டென்ட் நம்மளுக்கு நிறையா வந்துட்டே இருக்கும். சரியா? ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.